வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். நாட்டின் எதிர்காலத்திற்காக புதுமை கண்டுபிடிப்புகளில் முதலீடு செய்வதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் சமூக பாதுகாப்புக்கான நிதி ஒதுக்கீடு இரட்டிப்பாக்கப்பட்டுள்ளதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் பொருளாதாரத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் 3 மடங்காக அதிகரிக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக மாநில அமைச்சர் திரு ஏ.வ. வேலு கூறியுள்ளார். பெண் கல்வியை ஊக்குவிக்கும் நோக்கில் மகளிருக்கான பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருவதாக மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்து அணி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் எதிர்காலத்திற்காக புதுமை கண்டுபிடிப்புகளில் முதலீடு செய்வதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். வேலைவாய்ப்பு குறித்த இணையவழி கருத்தரங்கில் உரையாற்றிய அவர், நாட்டின் பொருளாதாரத்திற்கு பல லட்சம் கோடி ரூபாய் பங்களிப்பு செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் செயற்கை நுண்ணறிவு துறையில் உள்ளதாக குறிப்பிட்டார். செயற்கை நுண்ணறிவு சார்ந்த கல்வி மற்றும் ஆராய்ச்சிக்கு பட்ஜெட்டில் 500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். உள்கட்டமைப்பு, தொழில் துறையில் முதலீடு ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் அளிப்பது போல் மனிதவளம், புதுமை கண்டுபிடிப்பு ஆகியவற்றிற்கும் மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக அவர் தெரிவித்தார். சுகாதாரத்துறை குறித்து குறிப்பிட்ட பிரதமர், அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் தொலை மருத்துவ வசதி விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். நாட்டின் கடைக்கோடி மக்களுக்கும் தரமான மருத்துவ சேவை கிடைக்க வேண்டும் என்று அரசு விரும்புவதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். நாட்டின் சமூக பாதுகாப்புக்கான நிதி ஒதுக்கீடு இரட்டிப்பாக்கப்பட்டுள்ளதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். மனித வளத்தில் முதலீடு என்ற கருப்பொருளில் நடைபெற்ற இணையவழி கருத்தரங்கில் பேசிய அவர், மனித வளமே நாட்டின் சிறந்த சொத்து என்று கூறினார். நாடு முழுவதும் 10 புதிய ESIC மருத்துவக் கல்லூரிகளை தொடங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் 10 கல்லூரிகளை தொடங்குவது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இளைஞர்களின் திறனை மேம்படுத்துவதற்கும் அவர்களுக்கு அதிகாரமளிப்பதற்கும் அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளை அவர் எடுத்துரைத்தார். கடந்த 10 ஆண்டுகளில் 17 கோடிக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறிய திரு மன்சுக் மாண்டவியா, கடந்த ஆண்டு மட்டும் 4 கோடியே 60 லட்சம் வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். தமிழகத்தின் பொருளாதாரம் அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் 3 மடங்கு அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் மாநில அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ.வ. வேலு தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நடைபெற்ற கருத்தரங்கில் பேசிய அவர், மாநிலத்தின் வளர்ச்சிக்கு நெடுஞ்சாலைத்துறை பெரிய பங்களிப்பை அளித்து வருவதாக கூறினார். மாநிலத்தின் பொருளாதாரத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற இலக்கை அடைய ஈடுபாட்டுடன் பணியாற்ற வேண்டும் என்று அவர் அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் சாலை கட்டமைப்புகள் முறையாக இருப்பதால் வெளிநாடுகளிலிருந்து முதலீட்டாளர்கள் அதிக அளவில் முதலீடு செய்து வருவதாக அவர் கூறினார். நாட்டில் இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழகம் திகழ்வதாகவும் திரு ஏ.வ. வேலு குறிப்பிட்டார்.
நாமக்கல் மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் அதிக அளவில் வசிக்கும் கிராம ஊராட்சிகளில் மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்ட முகாம் 60 இடங்களில் நடத்தப்பட உள்ளதாக மாநில ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். அம்மாவட்டத்தில் 30 ஊராட்சிகளில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமில் 6 கோடியே 52 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு அவர் வழங்கினார். அப்போது பேசிய அவர், பொதுமக்கள் அளிக்கும் மனுக்கள் மீது ஒரு மாத காலத்தில் தீர்வு காணப்பட வேண்டும் என்ற நோக்கில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். சேலம் மாவட்டம் எடப்பாடி சட்டப்பேரவைத் தொகுதியில் அடிப்படை வசதிகள் உட்பட அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அத்தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். எடப்பாடி தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் 3 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு நேற்று அவர் அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமது தொகுதியில் கூட்டு குடிநீர் திட்டம், கல்லூரிகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உள்ளிட்ட மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பெண் கல்வியை ஊக்குவிக்கும் நோக்கில் மகளிருக்கான பல்வேறு திட்டங்களை அரசு நிறைவேற்றி வருவதாக மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயத்தில் நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியில் 202 பயனாளிகளுக்கு 1 கோடியே 98 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கினார். கர்ப்பிணிகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் அவர்களின் மன மகிழ்ச்சிக்காகவும் சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். கோடை விடுமுறையையொட்டி நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலாப் பயணிகளின் வசதிக்காக சிறப்பு மலை ரயில்களை தெற்கு ரயில்வே இயக்க உள்ளது. அதன்படி இம்மாதம் 28ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை இந்த சிறப்பு மலை ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்திற்கு ஆண்டுதோறும் 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலாப் பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த சுற்றுலாப் பயணிகள் சுற்றுலா தலங்களை கண்டு மகிழ்வதுடன் மலை ரயிலில் பயணிக்க ஆர்வம் காட்டுகின்றனர். உதகை குன்னூர் மற்றும் உதகை மேட்டுப்பாளையம் இடையே மலை ரயில் இயக்கப்படுகிறது. சுற்றுலாப் பயணிகள் வருகை அதிகரிக்கும் போது கூடுதல் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவது வழக்கம். இந்நிலையில் கோடை விடுமுறை துவங்க உள்ள நிலையில் பயணிகளின் வருகை அதிகரிக்கும் என்பதால் சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு மார்ச் 28ஆம் தேதி முதல் ஜூலை 6ஆம் தேதி வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 9:10 மணிக்கு ஒரு ரயிலும், உதகையிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு மார்ச் 29ஆம் தேதி முதல் ஜூலை 7ஆம் தேதி வரை சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் காலை 11:25 மணிக்கு ஒரு ரயிலும் இயக்கப்படுகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
கேரள மாநிலம் ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோவில் திருவிழாவையொட்டி தெற்கு ரயில்வே சிறப்பு ரயில்களை அறிவித்துள்ளது. அதன்படி திருவனந்தபுரத்திலிருந்து நாகர்கோவிலுக்கு வரும் 12ஆம் தேதி இரவு மணி 8:55க்கு சிறப்பு ரயில் இயக்கப்படவுள்ளது. நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரத்திற்கு 13ஆம் தேதி நள்ளிரவு மணி 1:40க்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இருவரிச் செய்திகள். யுக்ரைனுடன் புலனாய்வு தகவல்கள் பரிமாற்றத்தை நிறுத்திக் கொள்வதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. பாகிஸ்தான் பலூசிஸ்தான் மாகாணத்தின் சந்தைப் பகுதியில் நேரிட்ட குண்டுவெடிப்பில் நான்கு பேர் உயிரிழந்தனர், ஐந்து பேர் காயமடைந்தனர். இங்கிலாந்தில் பயணம் மேற்கொண்ட வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு டேவிட் லாமியுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து விவாதித்தார். மகாராஷ்டிராவில் வருவாய் உள்ளிட்ட சான்றிதழ்களை பெறுவதற்கு சமர்ப்பிக்கப்படும் பிரமாண பத்திரங்களுக்கு விதிக்கப்படும் 500 ரூபாய் முத்திரை கட்டணம் நீக்கப்படுவதாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் அடுத்த மாதம் 4ஆம் தேதி ஓய்வூதியதாரர் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெறவுள்ளதால் இம்மாதம் 15ஆம் தேதிக்குள் தங்கள் கோரிக்கை மனுக்களை ஆட்சியர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். விவசாயிகளின் போராட்டம் காரணமாக சண்டிகரின் அனைத்து எல்லைகளும் மூடப்பட்டுள்ளதாக காவல்துறை கண்காணிப்பாளர் கீதாஞ்சலி கண்டேல்வால் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே 14 வயது சிறுமிக்கு திருமணம் செய்து வைத்த உறவினர்கள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் சிற்றுந்துகளை இயக்குவதற்கு அனுமதி கோரி சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்களை ஆட்சியர் திரு பிரதாப் ஆய்வு செய்தார். தென்காசி மாவட்டம் பழைய குற்றால அருவியில் 24 மணி நேரமும் குளிக்க அனுமதி அளிப்பது குறித்து பரிசீலிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை அம்மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவிட்டுள்ளது. கொடைக்கானல் பேரிஜம் ஏரி பகுதியில் யானைகள் நடமாட்டம் உள்ளதால் இன்று முதல் சுற்றுலாப் பயணிகள் அப்பகுதிக்கு செல்ல வனத்துறை தற்காலிகமாக தடை விதித்துள்ளது. பிளாஸ்டிக் பயன்பாட்டை தடுப்பது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் OTC பயணக் கப்பல் பொதுமக்கள் பார்வைக்காக சென்னை துறைமுகத்தில் இம்மாதம் 22ஆம் தேதி வரை நிறுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்து அணி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. லாகூரில் நடைபெற்ற இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் அந்த அணி 50 ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்க அணியை வென்றது. துபாயில் 9ஆம் தேதி நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து இந்தியாவை எதிர்கொள்கிறது. ஆசிய மகளிர் கபடி சாம்பியன் போட்டி இன்று ஈரானில் தொடங்குகிறது. இந்தியா இன்று பங்களாதேஷையும் தாய்லாந்தையும் எதிர்கொள்கிறது. ஆர்லியன்ஸ் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் கிடாம்பி ஸ்ரீகாந்த் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் அவர் 21-19, 21-14 என்ற செட் கணக்கில் ஜப்பானின் கூ டகாஷியை வென்றார். கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் கபூர், ருத்விகா ஷிவானி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. முதல் சுற்றில் இந்த இணை 20-22, 24-22, 21-16 என்ற செட் கணக்கில் தைவான் இணையை வென்றது. ISL கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ஒடிஷா அணி 3-2 என்ற கோல் கணக்கில் ஜம்ஷெட்பூர் அணியை வென்றது. இன்று நடைபெறவுள்ள போட்டியில் ஹைதராபாத் அணி பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் எதிர்காலத்திற்காக புதுமை கண்டுபிடிப்புகளில் முதலீடு செய்வதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் சமூக பாதுகாப்புக்கான நிதி ஒதுக்கீடு இரட்டிப்பாக்கப்பட்டுள்ளதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தின் பொருளாதாரத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் மூன்று மடங்காக அதிகரிக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக மாநில அமைச்சர் திரு எ.வ. வேலு கூறியுள்ளார். பெண் கல்வியை ஊக்குவிக்கும் நோக்கில் மகளிருக்கான பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருவதாக மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்து அணி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.